விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் அருகே தொடர் மழையால் கண்மாய் உடைந்து விளைநிலங்களுக்குள் தண்ணீர் புகுந்தது. திருவில்லிபுத்தூர் பகுதியில் பெய்த கனமழை காரணமாக அத்திக்குளம் கிராமத்தில் உள்ள லைலாபேரி கண்மாய் நிரம்பியது. இந்நிலையில் கண்மாய் கரை உடைந்ததால் அத்திக்குளம் பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. கண்மாய் நீர் விளைநிலங்களுக்குள் புகுந்ததால் நெல் உள்ளிட்ட பயிர்கள் சேதமடைந்துள்ளன. பயிர் பாதிப்பை அதிகாரிகள் பார்வையிட்டு அரசு சார்பில் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவில்பட்டி அருகே தொடர் கனமழை காரணமாக கம்மாப்பட்டி கிராமத்தில் உள்ள ஓடையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அங்கு நேற்று இறந்த முதியவரின் உடலை கழுத்தளவு தண்ணீரில் கொண்டு சென்று உறவினர்கள் அடக்கம் செய்தனர். இதனிடையே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யும் கனமழையால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கு சுற்றுலா பயணிகள் நீராட தடை விதிக்கப்பட்டுள்ளது. உடுமலைப்பேட்டை அருகே உள்ள அமராவதி அணை நிரம்பியதால் 700 கன அடி உபரிநீர் திறக்கப்படுகிறது. கூடுதலாக நீர் திறக்க வாய்ப்புள்ளதால் கொழுமம், மடத்துக்குளம், கணியூர் உள்ளிட்ட கரையோர பகுதிகளுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்றிரவு முதல் கனமழை பெய்து வருகிறது.